Welcome back to Trending Topics. Dhanush அவர்களுக்கு ரூமர்ஸ் ஆகட்டும், இல்லை கிசுகிசு ஆகட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுசு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுல வந்து தனுஷ் அவருடைய ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அண்ட் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து டிவோர்ஸ் வாங்கி கிட்டத்தட்ட 4 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஐ மீன் வந்து அஃபிஷியலாக விவாகரத்து வாங்கல, பட் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அறிவிச்சிட்டாங்க ரெண்டு பேர் சைட்லையுமே. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அஃபிஷியலாக வந்து ஜாயிண்ட் ஆன மாதிரியும் எந்த ஒரு அறிவிப்பும் வரல. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து தனுஷ் அவர்களும் மிருணாள் தாக்கூர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. மிருணாள் தாக்கூர் அண்ட் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து டேட் போயிருக்காங்க. அதுக்காக வந்து எடுத்த ஃபோட்டோ தான் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதாவது அந்த ஃபோட்டோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதாவது there is my success அந்த பார்ட்டிக்காக பார்த்தீங்கன்னா வந்து போயிருக்காங்க மிருணாள் தாக்கூரும் அண்ட் தனுஷ் அவர்களும். அப்போ எடுத்த ஒரு ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் சோசியல் மீடியாலையும் பேஜஸ்லையும் போடக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, Dhanush அண்ட் Mirnul Thakur அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேட்டில் இருக்காங்க, ரிலேஷன்ஷிப் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டுருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எனக்கு வந்து ஃபேக் நியூஸ் தான் நினைக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் அவர் பார்த்தீங்கன்னா வந்து கூலி திரைப்படத்தில் இன்டர்வியூக்காக கொடுத்த ப்ரொமோஷன் இன்டர்வியூவில் தனுஷ் அவர்களை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பேசியிருக்காரு. அவர் 3 படம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டிங்காக இருந்துச்சு, ரொம்ப என்கரேஜிங்காக இருந்துச்சு. அவர் தனுஷ் அவர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் சப்போர்ட்டிவான ஒரு ஆக்டர், கோ ஸ்டார்ஸ் அப்படின்னு அவர் பாராட்டிகிட்டே போகலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 3 படத்தில் வந்து நடிக்கும்போது எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்துச்சு. அதாவது ஸ்ருதிஹாசனை வந்து ஒரு பீக் டைமில் வந்து தூக்கி விட்ட திரைப்படம் அப்படின்னா வந்து 3ன்னு சொல்லலாம். ஏன்னா கேட்டிங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து ஸ்ருதிஹாசன் அவர்களுக்கு பட வாய்ப்புகள் நிறையாவே கிடச்சிது. ஓகே நண்பா, தனுஷ் அவர்களை பற்றி ஸ்ருதிஹாசன் அவர்கள் மனதில் நினைத்திருக்கும் அந்த ஒரு நல்ல அபிப்பிராய எண்ணங்களையும் பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து மிருணாள் தாக்கூர் அண்ட் தனுஷ் அவர்கள் பற்றியான ஒரு அன்வான்ட் டாபிக்ஸ் போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்துல ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.